கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி ஒசூர் மலை மீது அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மரகதாம்பிகை உடனுறை சந்திரசூடேஸ்வரர் கோயிலில் நந்தி வாகன உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. சந்திரசூடேஸ்வரர் கோயில் தேர்த்திருவிழா முன்னிட்டு கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி பால்கம்பம் நடும் நிகழ்ச்சியுடன் தேர்த்திருவிழா பணிகள் துவங்கியது. அதைத் தொடர்ந்து தேர்பேட்டையில் உள்ள எண்பது அடி உயரமுள்ள சந்திரசூடேஸ்வரர் பெரிய தேர், அறுபது அடி உயரமுள்ள மரகதாம்பிகை தேர், கணபதி தேர் ஆகிய மூன்று தேர்களையும் கட்டி அலங்கரிக்கும் பணிகளில் தேர்க்கவுண்டர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே மார்ச் ஏழாம் தேதி கோயிலில் அங்குரார்ப்பணம் நிகழ்ச்சியும் மற்றும் எட்டாம் தேதியன்று திருக்கொடியேற்றம் ஆகியவை நடைபெற்றது. அதன் பின்னர் மலை மீதிருந்து உற்சவமூர்த்தி தேர்பேட்டை கல்யாண சூடேஸ்வரர் கோவிலுக்கு எழுந்தருளினார். முதல் நாள் சிம்மவாகன உற்சவம், இரண்டாவது நாள் மயில் வாகன உற்சவம், மூன்றாவது நாள் நந்திவாகன உற்சவம் ஆகிய உற்சவங்கள் நடைபெற்றது. தேர்பேட்டையில் நடந்த நந்திவாகன உற்சவத்தில் மரகதாம்பிகை உடனுறை சந்திரசூடேஸ்வரர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று கடவுள் தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.